வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அர்ஜுனனின் காண்டீபம். அர்ஜுனனின் காண்டீபத்தை பற்றிய அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள வாங்க இன்னைக்கு காணொலிக்குள்ளே போகலாம். சூதாட்டத்தில் தோற்ற பாண்டவர்கள் தங்களுடைய செல்வங்களையெல்லாம் இழந்து விட்டனர். பாண்டவர்களின் செல்வங்களை துரியோதனன் எடுத்துக்கொண்டான். அர்ஜுனனின் காண்டீபத்தை கர்ணனுக்கு பரிசாக வழங்கினான். ஆனால் கர்ணனோ அதை வாங்க மறுத்துவிட்டான். இதை குறித்து அர்ஜுனனுக்கு மிகவும் வருத்தம். வனவாச காலத்தில் வியாசரிடம் இதை சொல்லி வருத்தப்பட்டான் அர்ஜுனன். ஆனால் வியாசரோ சிரித்து கொண்டே இதற்கு வேறு ஒரு காரணமும் இருக்கிறது என்று சொல்கிறார். என்ன காரணம் என்று அர்ஜுனன் கேட்கிறான். அதை நான் தக்க சமயத்தில் உனக்கு கூறுகிறேன் என்று சொல்லிவிட்டு வியாசர் சென்று விட்டார். பல வருடங்கள் கழிந்து விட்டன. குருக்ஷேத்திர யுத்தம் முடிந்த பிறகு யுதிஷ்டர் முடி சூட்டி சூட்டி கொண்ட பிறகு அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணரை காண துவாரகைக்கு செல்கிறான். அங்கு கிருஷ்ணரோ, நான் என்னுடைய அவதாரத்தை முடித்து கொண்டு விடப் போகிறேன், அதனால் அரண்மனையில் இருக்கும் பெண்களை நீ பத்திரமாக இந்திரபிரஸ்தத்திற்கு அழைத்து அழைத்து சென்று விடு என்று சொல்கிறார். கனத்த மனதுடன் ஸ்ரீ கிருஷ்ணரிடமிருந்து விடை பெற்றுக்கொண்டு தேரில் பெண்களை அழைத்து கொண்டு அர்ஜுனன் செல்கிறான். அப்பொழுது வழியில் கொள்ளையர்கள் குறுக்கிடுகின்றனர். அவர்களை வீழ்த்த தன்னுடைய காண்டீபத்தை தூக்க முற்படுகிறான். என்ன அதிசயம், அர்ஜுனனால் அந்த காண்டீபத்தை தூக்கக்கூட முடியவில்லை. யாராலும் வெல்ல முடியாத வில்லாளி என்று பெயர் பெற்ற அர்ஜுனனை அந்த கொள்ளையர்கள் வீழ்த்திவிட்டனர். இதுதான் அர்ஜுனன் சந்தித்த முதல் தோல்வி. வெட்கத்தால் தலை குனிந்தபடி அர்ஜுனன் இந்திரபிரஸ்தத்திற்கு நடந்து செல்கிறான். அப்பொழுது அவன் எதிரில் வந்தார் வியாசர். வியாசர் கூறுகிறார், அர்ஜுனா, நீயும் உன் சகோதரர்களும் இந்த பூமியிலிருந்து விடைபெறும் காலம் வந்துவிட்டது. அதை உணர்த்தவே இந்த நிகழ்வு நடந்துள்ளது என்று கூறுகிறார். அதற்கு அர்ஜுனனோ, கிருஷ்ணனே இந்த பூமியை விட்டு போன பிறகு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? நாங்களும் புறப்பட தயார் என்று அர்ஜுனன் கூறுகிறான். ஆனால் என் மனதில் பெரும் ஐயம் எழுந்துள்ளது என்று அர்ஜுனன் கூறுகிறான். இதுவரை நான் காண்டீபத்தை ஒரு பொம்மை போல சாதாரணமாக தூக்கி போர் புரிந்திருக்கிறேன். இப்போது அதை மலை போல கனக்கிறது. அதற்கு காரணம் என்ன என்று வியாசரிடம் அர்ஜுனன் கேட்கிறான். இந்த காண்டீபத்தை இப்பொழுது உன்னால் நிச்சயம் தூக்க முடியாது. கிருஷ்ணன் இருந்த வரை மட்டுமே வந்து உன்னால் தூக்க முடியும். ஏனென்றால் கிருஷ்ணன் அருளால் அருளால் மட்டும்தான் உனக்கு அந்த காண்டீபத்தை தூக்கும் சக்தி கொடுக்கப்பட்டது. சூதாட்டத்தில் நீ காண்டீபத்தை இழந்த போது அதை கர்ணன் வாங்க மறுத்தானே, ஏன் தெரியுமா? கிருஷ்ணரின் அருள் பெற்ற நீ காண்டீபத்தை தூக்கிவிட்டாய். கிருஷ்ணரின் அருள் பெறாத கர்ணனால் அந்த காண்டீபத்தை தூக்கவே முடியாது என்பது கர்ணனுக்கு நன்றாகவே தெரியும். அந்த காரணத்தை வெளியே சொல்ல விரும்பாத கர்ணன் கௌரவமாக தன்னை சுத்த வீரன் என்றும் இந்த வில்லை நம்பி நான் இல்லை என்றும் கூறி சமாளித்து விட்டான். காண்டீபம் தனக்கு வேண்டாம் என்று கூறினான். பலசாலிகள் என்று போற்றப்படுபவர்களுக்கு கூட அந்த பலத்தை இறைவன்தான் வழங்குகிறான் என்பதை உணர்ந்து கொள்வாயாக.
என்று வியாசர் கூறுகிறார். இதை அறிந்த அர்ஜுனனும் கிருஷ்ணரின் அருளையும் நினைத்து மிகவும் பெருமைப்படுகிறான். நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.